ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து நம்ம dragon படம் வந்து பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளில வந்துருந்துச்சு. அண்ட் இந்த படம் வந்து பிரதீப் ரங்கநாதனுக்கு பயங்கரமான ஒரு பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சிருச்சு. அண்ட் இதுக்கு முன்னாடி அவர் நடித்த லவ் டுடே படமும் பக்காவான பிளாக் பஸ்டர் படமாக இருந்துச்சு. அண்ட் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அமீர் கானோட பையன் ரீமேக் பண்ணியிருந்தார். அண்ட் அந்த படத்துக்கு பேர் லவ் யாப்பா அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த dragon படத்தை வந்து நம்ம ஹிந்தியில் திரும்ப அக்ஷய்குமார் ரீமேக் பண்ண போகிறதா பேச்சு போயிட்டுருக்கு. அண்ட் அந்த அந்த நியூஸ் வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகணும், வெறும் டாக்ஸ் மட்டும்தான் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் நம்ம அக்ஷய்குமார் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ் படங்கள் நிறைய வந்து ரீமேக் பண்ணியிருக்காரு. லைக் சூரரை போற்று, கைதி, விக்ரம் வேதான்னு சொல்லி நிறைய பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்தையும் வந்து அவர் ரீமேக் பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்றது உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் dragon பார்த்தீங்கன்னா வந்து பக்காவான பிளாக் பஸ்டர் கமர்ஷியல் ஃபிலிம் ஆகிடுச்சு. ஸோ dragon படத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நண்பா.